நம்முடைய தலைநகர் சென்னையில் அமைந்துள்ள அரண்மனை தமிழ்நாட்டின் தலைநகரமான சிங்கார சென்னைக்கு என்று சென்ட்ரல் ரயில் நிலையம், நேப்பியர் பாலம், வள்ளுவர் கோட்டம், எல்ஐசி, மெரினா கடற்கரை என்று பல்வேறு அடையாளங்கள் இருக்கின்றன. தெற்கு பகுதி இந்தியாவை பொறுத்தவரை chennai மாநகரம் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. அதற்கு முதன்மையான காரணம் ஆங்கிலேயர்கள் காலத்தில் chennai தலைமை இடமாக கொண்டு இயக்கப்பட்டதுதான். ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் தற்போதைய tamilnadu மெட்ராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. chennai மெட்ராஸ் என அழைக்கப்பட்டது. இதனிடையே இப்பகுதியில் இருந்த மன்னர்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்களின் அரண்மனைகள் இப்போது கூட சென்னையில் உள்ளது. சென்னையில் முக்கிய பகுதியாக இருக்கும் ராயப்பேட்டையில் பதினான்கு ஏக்கரில் ஒரு பெரிய அரண்மனை இருக்கிறது. இங்கு தற்போதும் மன்னர் குடும்பத்தினரின் வம்சாவழியினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த அரண்மனை குறித்த தகவல்களை பற்றி பார்க்கலாம். ஆற்காடு நவாப் பற்றி வரலாற்றில் படித்திருப்பீர்கள். அவர்கள் ஆட்சி செய்த பகுதியில் சென்னையின் சில பாகங்களும் அடங்கும். chennai கடற்கரை அருகில் அமைந்துள்ள சேப்பாக்கத்தில்தான் ஆற்காடு நவாப்பின் அரண்மனை அமைக்கப்பட்டு இருந்தது. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டு வரை ஆற்காடு நவாப் அங்குதான் வாழ்ந்து வந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர்களில் வாரிசு இழப்புக் கொள்கையின்படி ஆற்காடு நவாப்பின் ஆட்சியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். அதன் பிறகு திருவல்லிக்கேணி பிரதான சாலையில் சாதி மஹால் என்ற சிறிய இடத்தில் ஆற்காடு நவாப்பின் குடும்பம் வாழ்ந்து வந்தனர். ஆங்கிலேயர்களுடனான நல்ல உடன்படிக்கையில் இருந்த ஆற்காடு நவாப்பிற்கு அந்த சிறிய இடம் சரியானது இல்லை என்று கருதிய ஆங்கிலேயர்கள் ராயபேட்டையில் இருக்கும் அமீர் மஹால் என்ற பெரிய அரண்மனையை அளித்தனர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டாம் ஆண்டு இந்தோ சர்ச்சனிக் முறையில் கட்டப்பட்ட அமீர் மஹாலை ஆங்கிலேயர்கள் அரசு அலுவலகமாக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறாம் ஆண்டு இந்த மஹாலை நவாப் குடும்பம் வசிப்பதற்கான இடமாக மாற்றினர். அங்கு குடியேறிய ஆற்காடு நவாப் குடும்பம் தற்போது வரை அங்குதான் வசித்து வருகின்றனர். முகமது அப்துல் அலி நவாப் தற்போதைய ஆற்காடு நவாப்பின் மன்னராக உள்ளார். இவர் அவரின் குடும்பத்துடன் அமீர் மஹால் அரண்மனையில் வசித்து வருகின்றனர். இதனிடையே அவர்கள் வாழ்ந்த சேப்பாக்கம் அரண்மனை என்ன ஆனது என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அரசு உடமையாக்கப்பட்ட அந்த அரண்மனை ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு பின்பு அரசிடம் வந்துள்ளது. தற்போது tamilnadu அரசின் அலுவலகமாக செயல்பட்டு வருகிறது.